அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, டேஸ்ட்டான ஹெல்த்தியான மட்டன் பரோட்டா தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மட்டன் பரோட்டா செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். பாதி மூடி தேங்காய், சின்ன வெங்காயம் நூறு, ரெண்டு முட்டை, மைதா அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். குக்கரை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடு வந்த பிறகு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு வதக்கிட்டு, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி புதினா போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கின பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மசாலாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். மசாலாலாம் எண்ணெயில் வதங்கின பிறகு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு மட்டனை போட்டுக்கலாம். மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோடு சேர்த்து மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடி விட்டு வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். மட்டன் அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பால் பிழிஞ்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு. நல்லா அரைச்ச பிறகு இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம அப்படியே வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எடுக்கிறது ஃபஸ்ட்டு திக்கான பால். இது நல்லா பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டு அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து செகண்ட் பாலும் எடுத்து வச்சுக்கலாம்.
என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Safeenasafi_vlogs subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்கு உடனே பார்க்க முடியும். பால் பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து மைதாவை போட்டுக்கலாம். அரை கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை உடச்சி ஊற்றிக்கலாம். மாவில் ஊற்றிட்டு அடுத்து திக்கான பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ திக்கான தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா திக்கான தேங்காய் பாலை ஊற்றிட்டு நம்மளுக்கு பால் கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கணும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா மாவு திக்காக வச்சுக்கணும். குக்கர் ஓப்பன் பண்ணி கறி வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மட்டனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் கிரேவியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலில். நல்லா திக்காக வச்சுக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வச்சுக்கணும். மட்டனை சின்ன சின்ன பீஸாக இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முள் இல்லாமல் இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் நம்ம மட்டன் கிரேவியை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மாவோடு சேர்த்து நல்லா அந்த மட்டன் கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டனையும் சேர்த்து நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு நம்ம நல்லா திக்காக வச்சுக்கணும், தண்ணியாக வச்சுக்கூடாது. திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மட்டன் பரோட்டா. எப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு வந்த பிறகு நம்ம இந்த அளவுக்கு அப்படியே தோசை மாதிரி மட்டன் பரோட்டாவை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றணும். ரொம்ப மெலிசாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ ரெண்டு சைடு வெந்த பிற்பாடு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், மட்டன் பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். ரெண்டு ஆப்பம் மாவு எடுத்து இந்த அளவுக்கு ஊற்றணும்.
ரொம்ப மெல்லிசாக ஊற்றக்கூடாது, ரொம்ப மொத்தமாக ஊற்றக்கூடாது, நார்மலாக ஊற்றணும். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Safeenasafi_vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.